துபாயில் முத்தமிழ் சங்கம் மற்றும் வியாசர் அறக்கட்டளை இணைந்து நடத்திய பொங்கல் திருவிழா. முத்தமிழ் சங்கம் சேர்மன் ராமச்சந்திரன் மற்றும் வியாசர் அறக்கட்டளை சேர்மன் ஜி.பி. சாமி அவர்களின் மேற்பார்வையில் முத்தமிழ் சங்கம் தலைவர் ஷா தலைமையில் துணைத் தலைவர் ராஜமந்திரி, பொதுச் செயலாளர் சுரேஷ்குமார் மற்றும் பிரசாத்குமார் ஆகியோர் முன்னிலையில் துபாய் எட்டிசலாட் அகாடமியில் ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல் இரவு 10 மணி வரை சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரை பிரபலங்களான RB Chowdhury, Sarathkumar, Radhika Sarathkumar, Jeeva, dancer Papri Ghosh, Vijay TV புகழ் ஹர்ஷினி மற்றும் அமீரக பாடகர்கள், நடன அமைப்பாளர்களும் கலந்து கொண்டனர். இதில் துணை செயலாளர் சக்கரவர்த்தி, சாகுல் ஹமீது, மணியரசு, ரமேஷ், இமானுவேல், தங்கதுரை, சின்னா, மதுரை பிரியாணி பாலா, சம்யுக்த பவன் ராமமூர்த்தி, இர்ஷாத் மொய்தீன், அபு சாலிக், லட்சுமி நாராயணன், நாசர், பிரவீன், கோமதி, சமீம் பானு ஆகியோரின் ஒருங்கிணைப்பில் மிக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்ச்சியில் KRG குழுமத்தின் உரிமையாளர் மற்றும் திரைப்பட தயாரிப்பாளர் கண்ணன் ரவி உள்ளிட்ட பல்வேறு தொழில் அதிபர்கள் மற்றும் சமூக அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியின் முன்னேற்பாடுகளை ஃபார்ச்சூன் 5 பாபு ராமகிருஷ்ணன் செய்திருந்தார். இதில் அமீரகத்தில் வாழும் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தமிழக பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகள், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியினை தங்கதுரை மற்றும் கலை நிகழ்ச்சியை RJ சாரா ஆகியோர் தொகுத்து வழங்கினர். Media 7 செய்திகளுக்காக அஸ்கர்.